மலையாள சினிமாக்களில் ஃபீல் குட் ட்ராமா அப்படின்ற ஜானர்ஸ் ரொம்ப காலமாகவே பிரபலம். Premam, Ustad hotel, Bangalore days, Koode, Charlie, how old are you, salt and pepper, Premalu அப்படின்னு updated version of feel good movies அங்கே நிறையா எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் தமிழில் ரொம்பவும் சொற்பமான அளவிலேயே தான் இந்த ஜானர் இருக்குன்றது தமிழ் சினிமாவுக்கு ஒரு பின்னடைவு தான். இந்த வகை படங்களுக்கு தமிழில் முன்னோடி அப்படின்னு பார்த்தா இயக்குனர் விக்ரமன் அவர்களை சொல்லலாம். பூவே உனக்காக, வானத்தை போல, சூரிய வம்சம் மாதிரியான படங்களை கொடுத்தவர். தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் அவதாரம் எடுத்த பல ஹீரோக்களை வச்சு அமைதியான சுபாவம் கொண்ட கேரக்டரை உருவாக்குனார். இவருக்கு அப்புறமா இந்த வகை படங்கள் பெருமளவு குறைய ஆரம்பிச்சிச்சு. அப்பப்போ வருஷமெல்லாம் வசந்தம், ரிதம், புன்னகை தேசம் மாதிரியான படங்கள் வந்தாலும் இயக்குனர் ராதாமோகன் அவர்களது படங்கள் மூலமாக தான் இந்த ஜானருக்கு ஒரு புது அப்டேட் கிடைச்சதுன்னே சொல்லலாம். இந்த முயற்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தவர் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள். 2004 இவரோட தயாரிப்பில் ராதாமோகன் இயக்கத்தில் வெளியான படம் தான் அழகிய தீயே. சினிமாவில் ஒவ்வொரு துறையிலையும் பெரிய ஆளாக வரணுன்ற கனவுல இருக்கிற இளைஞர்கள் பற்றின கதை தான் இந்த படம். காதல், நட்பு, வலி, சோகம், நகைச்சுவை அப்படின்னு பல எமோஷன்ஸ் இருந்தாலும் எதுவும் எதையும் டாமினேட் பண்ணாத வகையில் கச்சிதமான திரைக்கதையை உருவாக்கியிருப்பார் இயக்குனர் ராதாமோகன். அதுக்கப்புறமா 2005 இவர் இயக்கத்தில் வெளியான படம் தான் பொன்னியின் செல்வன். பேர் ஒன்றை தவிர இதற்கும் பொன்னியின் செல்வன் நாவலுக்கும் இடையில எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த படத்தில் வர கதாநாயகனோட அம்மா பேர் பொன்னின்றது தான் இந்த தலைப்புக்கான பெயர் காரணம். தன் முகத்தில் ஏற்பட்ட வடுவால் தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாகிற கதாநாயகன் காலப்போக்கில் அந்த மனநிலையை எப்படி மாற்றுறான் அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதை. இதுவும் ஒரு அட்டகாசமான ஃபீல் குட் மூவி தான். முதல் ரெண்டு படமும் இதுவரைக்கும் தமிழ் சினிமா சொல்லி கொடுத்த ஃபீல் குட் ஜானரை தன்னுடைய பாணியில் படமாக்கிட்டு இருந்த ராதாமோகன் அவர்கள் 2007 பிரகாஷ்ராஜ் தயாரிப்பில் வெளியான மொழி திரைப்படம் மூலமாக தனக்கென ஒரு ஃபீல் குட் ஜானரை உருவாக்குனார். இசையே வாழ்க்கையாக நினைக்கிற ஹீரோவுக்கும் இசை உட்பட எந்த சத்தத்தையும் கேட்க முடியாத ஹீரோயினுக்கும் இடையேயான காதல் அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஒன்லைன். மாற்றுத்திறனாளியோடைய காதல் அப்படின்னாலே பெரும்பாலும் அவருடைய சோகத்தை ஃபோக்கஸ் பண்ணுற படங்கள் மத்தியில் எந்த ஒரு சீன்லையும் ஹீரோயின் மேலே பரிதாபம் வராதபடியான கதாபாத்திரத்தை வடிவமைச்சது தான் இயக்குனர் ராதாமோகனுடைய மிகப்பெரிய வெற்றினே சொல்லணும். சத்தத்தை ஹீரோயின் உணரத் தொடங்குற தருவாயில் அதற்கு கான்ட்ராஸ்டாக சத்தமே இல்லாத வாழ்க்கையை வாழ நினைக்கிற ஹீரோ அப்படின்னு படம் முழுக்க பல பயங்கர கான்ஃப்ளிக்ட் இருந்தாலும் முழுக்க முழுக்க மெல்லிய ஃபீல் உணர்வு படம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது தான் இந்த படத்துடைய சிறப்பு. அதுவும் ஹீரோ ஹீரோயின் கிட்ட இசையை உணர வைக்கும் தருணம் ஒரு கிளாசிக் சீனாக அமைஞ்சிருக்கும். இதுக்கப்புறமா மறுபடியும் 2008 பிரகாஷ்ராஜ் ராதாமோகன் கூட்டணியில் உருவான படம் தான் Abhiyum Naanum. ஒவ்வொரு இயக்குனருக்கும் தன்னுடைய படைப்பின் உச்சத்தை அடைகிற தருணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படி இயக்குனர் ராதாமோகன் அவர்களுக்கு அமைஞ்ச படம் தான் Abhiyum Naanum. அப்பாவுக்கும் மகளுக்குமான இடையேயான நுணுக்கமான அன்பையும் அப்பாவுக்கு மகளுக்கு மேலே உண்டாகிற உச்சக்கட்ட பொசசிவ்னஸையும் கடைசியாக அதிலிருந்து வெளியே வர்ற ஒரு அப்பாவுடைய முயற்சியையும் ஒரு நுணுக்கமான அழகுள்ள கவிதையாக சொன்ன படம் தான் Abhiyum Naanum. ஒரு ஃபீல் குட் காமெடி ஜானரில் உடைய உச்சக்கட்டம் அப்படின்னு இந்த படத்தை சொல்லலாம். நாம் நம்ம குழந்தைக்கு வாழ்க்கையில் நிறையா விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் வாழ்க்கைனா என்னென்னு நம்ம குழந்தைங்க நமக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுத்துறாங்கன்ற ஒரு டைலாக் போதும் இந்த படத்துடைய கவித்துவமான தரத்தை நமக்கு சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறமா 2011 மீண்டும் இணைஞ்ச பிரகாஷ்ராஜ் ராதாமோகன் கூட்டணியோட இன்னொரு மாஸ்டர் பீஸ் படம் தான் பயணம்.
எப்படி இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கு 16 வயது நிலை, கிழக்கே போகும் ரயில் படங்களுக்கு அப்புறமா தன்னால் கிராமத்து சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் சிட்டி சப்ஜெக்டையும் குவாலிட்டியாக கையாள முடியுன்றதை காட்ட சிவப்பு ரோஜாக்கள் படம் உதவுச்சோ, அதே போல் தன்னால் ஃபீல் குட் படங்கள் மட்டும் இல்லாமல் ஆக்ஷன் த்ரில்லர் படத்தையும் எடுக்க முடியும்னு ராதாமோகன் அவர்கள் ப்ரூவ் பண்ண படம் தான் பயணம். விமான கடத்தில் மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த கதையில் கமாண்டோஸ், டெரரிஸ்ட், பேசஞ்சர்ஸ்க்கு நடுவில் நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரு high class seat edge thriller வகையை சார்ந்தது. பொதுவாகவே ஒரு த்ரில்லர் படங்களில் நகைச்சுவை காட்சிகள் இருந்தால் அது கதையோட வேகத்தை குறைக்கிறதோட கதையுடைய சுவாரஸ்யத்தையும் பாதிக்கும்ன்ற பரவலான கருத்து இருக்குது. கடந்த 2022 இயக்குனர் நெல்சன் இயக்கத்தில் வெளியான பீஸ்ட் படம் கூட இந்த விஷயத்தில் தான் ட்ரோல் மெட்டீரியலாக பார்க்கப்பட்டது. ஆனால் 2011 வெளியான பயணம் திரைக்கதையில் நகைச்சுவை காட்சிகள் படம் முழுவதும் விரவி இருக்கும். ஆனால் அதில் ஒரு சீனுமே திரைக்கதையோட வேகத்தை குறைக்காம கனக்கச்சிதமான முறையில் பொருந்தி இருக்கும். படம் முழுக்க ஒரு பக்கம் த்ரில்லர், மறுபக்கம் காமெடியாக இருந்தாலும் பேசஞ்சர்ஸ்க்கு ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி உள்ள எமோஷன்ஸும் இந்த கடத்தல் மூலமாக அதுக்கு கிடைக்கிற தீர்வுகளும் தான் இந்த கதையுடைய மற்றொரு பலமாக அமைஞ்சிருக்கும். அதன் பின்னால் 2013 பிரகாஷ்ராஜ் ராதாமோகன் கூட்டணியில் வந்த படம் கௌரவம். ஆணவ கொலை பற்றிய அழுத்தமான படைப்பாக அமைஞ்சிருந்தாலும் ராதாமோகன் அவர்களுடைய சிக்னேச்சர் மூவியாக இல்லாததால் இந்த படம் பெரிய வரவேற்பை பெறலை. 2005 வெளியான அழகிய தீய படத்துக்கு அப்புறமா 2015 வெளியான உப்பு கருவாடு படத்தின் மூலமாக மறுபடியும் ஒரு உதவி இயக்குனருடைய வாழ்க்கையை மிகவும் எளிமையான முறையில் காட்சிப்படுத்தியிருப்பார் இயக்குனர் ராதாமோகன். ஒரு நல்ல படத்துக்கு பயங்கர முரண்பாடு, அழுத்தமான காதல், ஆழமான உறவு முறைகள்லாம் இல்லாமல் ஒரு எளிமையான கதையும் அதைவிட எளிமையான கதாபாத்திரங்களே போதுன்றதை உணர்த்திய படம் தான் உப்பு கருவாடு. ராதாமோகன் அவர்களுடைய முந்தைய படங்கள்லேருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு எளிமையான காவியமே இந்த உப்பு கருவாடு. அதுக்கப்புறமா 2017 வெளிவந்த பிருந்தாவனம், 2018 வெளிவந்த 60 வயது மாநில மாதிரியான படங்களில் இயக்குனர் ராதாமோகன் அவருடைய டச் இருந்தாலும் அவருடைய அடுத்த படமான காற்றின் மொழி அவருடைய பழைய உத்வேகத்தை ஓரளவுக்கு திருப்பி கொண்டு வந்த படமாக அமைஞ்சிச்சு. இந்த படம் 2017 வெளியான தும் ஹாரி சுலு அப்படின்ற ஹிந்தி படத்துடைய அஃபிஷியல் ரீமேக் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு 2021 வெளியான மலேசியா டு அம்னீஷியா, 2023 வெளியான பொம்மை ஆகிய படங்கள் இயக்குனர் ராதாமோகன் அவர்களுடைய பேர் சொல்லும் படங்களாக அமையலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பீக் டைம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபாலிங் டைமும் இருக்குது. ஸோ இது ராதாமோகன் அவர்களுடைய ஃபாலிங் டைம் அப்படின்னு பலரும் நினச்சிட்டு இருக்கையில் யாருமே எதிர்பார்க்காத டைமில் 2024 இவர் இயக்கத்தில் சத்தமே இல்லாமல் வந்த வெப்சீரிஸ் தான் சட்னி சாம்பார். ஒரு தந்தையின் இரு மனைவிக்கு பிறந்த இரண்டு பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற முரண்பாடு அப்படின்ற பழைய கான்செப்டாக இருந்தாலும் ராதாமோகன் அவர்களுடைய சிக்னேச்சர் டச் மூலமாக ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபீல் குட் காமெடி ட்ராமாவாக உருவாக்கியிருப்பார். Mozhi, Abhiyum Naanum, பயணம் படங்களுக்கு அப்புறமா ஒரு முழுமையான ராதாமோகன் படம் பார்த்த திருப்தியை சட்னி சாம்பார் படைப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கம்பேக் மூலமாக இயக்குனர் ராதாமோகன் அவர்களுடைய அடுத்த படைப்புகளை பற்றின எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக அதிகரிச்சிருக்கு. அதே நேரம் 96, மெய்யழகன் மாதிரியான படங்களும் இந்த ஜானரில் அடுத்தடுத்து வெளியாகிறதும் ஆரோக்கியமான போட்டியாகவே பார்க்கப்படுது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் over rated directors, under rated directors, சரியான இடத்துல இருக்கிற டேரக்டர்ஸ் அப்படின்னு பல டைப்புகள் இருந்தாலும் கண்டுகொள்ளப்படாத டேரக்டர்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் ஒருத்தராக இருக்கிறவர் தான் ராதாமோகன். அதாவது அவருடைய படங்கள் பெரிய ஹிட் ஆனாலும் சரி, பெரிய தோல்வி அடைஞ்சாலும் சரி, இயக்குனர் பெயர்கள் பெரிய அளவில் வெளியே தெரியாது.
இந்த டைப்பில் இயக்குனர் சரண், விஷ்ணுவர்தன், அறிவழகன் அப்படின்னு இன்னும் சிலர் இருந்தாலும் ராதாமோகன் அவர்கள் தான் அதில் முதன்மையானவர். இந்த நிலை மாறணும்னா இந்த மாதிரியான இயக்குநர்களை பற்றி நிறைய சோஷியல் மீடியாவில் இருக்கிற சினிமா லவர்ஸ் நிறையா பேசுகிறது தான் ஒரே வழி. இந்த வீடியோ கூட அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச இயக்குனர் ராதாமோகன் படைப்புகள் பற்றிய என்னுடைய பார்வை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.